Hey girls, come on.
Hi guys.
Yo yo வந்துட்டு
திவ்யாவும் வியானாவும் சேர்ந்து திவாகரை வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்காங்க நண்பர்களே.
ஏன் மழையில அடிச்சிருவோம் வந்து எடுத்து பாட்டில் எடுத்து மண்டையில போட்டுருவேன் சொல்லிட்டேன். உருண்டையா இருக்கிற இங்க பாரு,
வீடியோவை ஃபுல்லா பாருங்க, நிறைய ஃபன்னான சம்பவங்கள் இருக்கு. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
ஆட்டிடியூடா இருக்கணும், அப்புறம் பொண்ணுங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீ ரொம்ப வலிஞ்சு வலிஞ்சு பேசுற.
வியானா திவாகர் கிட்ட நீ பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணணும்னா ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கணும், லைக் சூயிங்கம்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரின்னு சொல்ல வர்றாங்க.
அந்த பப்ளுக்கு
ஆனா அதுக்குள்ள திவாகர் பெர்ஃபார்மன்ஸ்ல இறங்கிட்டாரு. அத பார்த்த உடனே வியானா கொடுத்த ரியாக்ஷனை பாருங்களேன்.
ஏதோ பாண்டி கோயில்ல கறி சோறு சாப்பிட்டு பல்லுல எலும்பு மாட்டிருக்க மாதிரி.
அதுக்கு திவ்யா ஒரு கவுண்டர் போடுறாங்க. இது ஏதோ கறி சோறு சாப்பிட்டுட்டு பல்லுல எலும்பு மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ஒன்னு ஒரு உன் கண்ணு ஒரு ஆட்டிடியூடு.
வியானா ரொம்பவே மும்பரமா திவாகர் கிட்ட எப்படி ஒரு பொண்ணு கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஆள் பண்ற வேலைய பாருங்களேன்.
வாயில அப்படியே
உன் கண்ணை பார்த்து ரொமான்ஸ் பண்ணும்.
அந்த பொண்ணுக்கு இவர் பேத்தி வயசு இருக்குங்க. அந்த பொண்ணு கிட்ட போய் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
உனக்கு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டு இப்படின்னா நல்லா இருக்காது சொல்லிட்டு.
ஒரு ஸ்டேஜுக்கு மேல வியானா கடுப்பாயி நான் உனக்கு தங்கச்சி மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதுன்னு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இந்த மனுஷன் அசர்ற மாதிரி தெரியலங்க.
அப்படியே ஒரு கியோயோ அப்படியே ஹை இருந்துச்சு.
என்னங்க ஒண்ணும் புரியலையா? ஸ்லோ மோஷன்ல திரும்ப பாருங்க.
கியோயோ இருந்துச்சு.
இப்பயும் புரியலையா? வியானா ஆட்டிடியூட் இருக்கணும், யோயோ மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு இந்த மனுஷன் யோயோ பதிலா ஓயோன்னு சொல்லிடுவாரு.
லைவ்ல இந்த வார்த்தையை மியூட் பண்ணிட்டாங்க.
இருந்துச்சு.
ஓயோ. அதை கேட்ட திவ்யாவுக்கு சிரிப்பை அடக்க முடியாம கீழே விழுந்து சிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்போ என்னாலேயே சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க.
எங்க போற?
திவ்யா திரும்ப திரும்ப நினைச்சு நினைச்சு சிரிச்சிட்டு இருப்பாங்க. திவாகருடன் இருந்த ஃபன் மூமெண்ட்ஸ் திவ்யா ரொம்பவே என்ஜாய் பண்றாங்க.
Yo yo hey girls come on.
திரும்பவும் வியானா திவாகருக்கு எப்படி பொண்ணுங்க கிட்ட பேசணும்னு சொல்லி ட்ரெயின் பண்றாங்க.
அப்போ திவாகர் திரும்பவும் யோயோக்கு பதிலா ஓயோன்னு சொல்லிடுவாரு. திவ்யாவால இந்த டைம் சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
திவ்யாவால கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த சைட் போன பிரவீனை கூப்பிட்டு இவர் சொல்றத கொஞ்சம் பாரு.
ஹேய் கேர்ள்ஸ் யோயோன்னு சொல்ல சொன்னா இவரு ஹேய் கேர்ள்ஸ் ஓயோன்னு சொல்றாருன்னு சொல்றாங்க
சொல்லிட்டு மூணு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
ஹாய் கேர்ள்ஸ் யோயோ இல்ல ஹாய் கேர்ள்ஸ்.
அப்ப பிரவீன் அந்த விஷயத்த ஊருக்கே டமாரம் அடிச்சு சொல்லிடுவாரு.
நீ பொண்ணுங்க கிட்ட ரொம்ப வளைஞ்சிட்டு இருந்தா எந்த பொண்ணும் உனக்கு கண்டுக்கவும் கண்டுக்காது, எந்த அக்கா உனக்கு கண்டுக்காது, எந்த ஆன்ட்டி உனக்கு கண்டுக்காது.
இந்த இடத்துல வியானா சிம்பிளா ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. பேச்சு வாக்குல எந்த ஆன்ட்டியும் உன்னை கண்டுக்காதுன்னு சொல்லி தரமா சம்பவம் பண்ணிட்டாங்க.
ரோஸ் நீ ஜாக்கு.
அடுத்து வியானா திவாகர் மற்றும் திவ்யாவை வச்சு டைட்டானிக் சீனை ரீக்ரியேட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீ தான் ரோஸ், நீ தான் ஜாக்னு சொல்லுவாங்க.
ஆனா இந்த ரோஸ் ஜாக் எல்லாம் யாருன்னு முதல்ல திவாகருக்கு தெரியும் தானான்னு தான் தெரியல. பாக்கலாம் என்ன ஃபன் பண்றாருன்னு.
அவன் அந்த பொசிஷன்ல படு.
அப்ப வியானா திவாகரை அந்த படத்துல வர்ற ஜாக் மாதிரி சோஃபால படுக்க சொல்லுவாங்க. அதுக்கு இந்த மனுஷன் பண்ற வேலையை பாருங்களேன்.
ஏன் மழையில அடிச்சிருவோம்.
சோஃபால படுக்க சொன்னதுக்கு இவரு வியானா மடியிலேயே படுக்க போவாருங்க.
எடுத்து பாட்டில் எடுத்து மண்டையில போட்டுருவேன் சொல்லிட்டேன்.
உருண்டையா இருக்கிற இங்க பாரு,
அத பார்த்த திவ்யாவுக்கு திரும்ப சிரிப்பு வந்துடும்.
அவங்க ஒரு சைடுல தனியா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க.
இது ஜாக் மாதிரி. நீ முதல்ல குட்டி மாதிரி படுத்துறீங்க, நீ முதல்ல குட்டி மாதிரி படுத்துறீங்க.
ஒரு கட்டத்துல வியானா சொல்றாங்க, நான் உன்னை டைட்டானிக் படத்துல வர்ற ஜாக் மாதிரி படுக்க சொன்னா நல்ல முதல்ல குட்டி மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி திவாகருக்கு ஓட்டுறாங்க.
ரெண்டு பேர் கையை பிடிச்சிட்டு அப்ப நீ ஜாக் ரோஸ்.
அடுத்து வியானா அந்த சீனை திவாகருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, எப்படிலாம் அந்த சீன் இருக்கும்,
எப்படிலாம் பண்ணணும்னு சொல்றாங்க. அவங்க ஜாக்குன்னு சொல்லுவாங்க, நீ ரோஸ்ன்னு சொல்லுன்னு சொல்றாங்க.
இவருக்கு ஜாக் ரோஸ்னா என்னன்னே தெரியாத மாதிரியே ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. நான் சொல்லல இவருக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு.
ரோஸ் கையவே காணுமே.
திவாகர் ரொம்ப நேரமா திவ்யாவோட கையை பிடிக்கலாம் ட்ரை பண்ணுவாரு. திவ்யா அவாய்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மனுஷன் திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி வியானாவோட கையை பிடிக்க போவாரு.
ஏசாம ஏன கைதை முடியும்.
அடிச்சிடுவேன் உன்னை.
வியானா செம்மையா காண்டாயி திவாகரை பொளந்துட்டு இருப்பாங்க. அடுத்து இந்த திவாகர் பண்ற வேலையை பாருங்களேன். பாருங்க, இவரு பாவம், இந்த பொண்ணு தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிச்சு.
திவ்யா திவாகர் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல.
இப்ப அடுத்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். இந்த மனுஷனுக்கு திவ்யா மேல ஒரு கண்ணு போல, அதனால திவ்யா கிட்ட போயிட்டு திவ்யா திவாகர்னு பேர் சொல்லி காம்பினேஷன் சூப்பரா இருக்கலாம்னு சொல்றாரு.
திவ்யா திவாகர் ட்ரூ ஆயிடுச்சுன்னா என்ன?
திவ்யா திவாகர் ட்ரூ ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு கேக்குறாரு. அதாவது இவர் என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு புரியும். ஆனாலும் இந்த ஆளுக்கு தைரியம் ரொம்ப அதிகம் தாங்க.
எனக்கு கல்யாணம் பண்ணவே விருப்பம் இல்ல.
போய் உங்க அப்பாட்ட பேசி இது பண்ணி கரெக்ட் பண்ணி.
அப்ப திவ்யா சொல்றாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. அதுக்கு திவாகர், நான் உங்க அப்பாவோட பேசி அவரை கரெக்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு.
அதுக்கு திவ்யா ஒரு தரமான பதில் சொல்லுவாங்க, பாருங்களேன்.
எங்க அப்பா கரெக்ட் பண்ணி, எங்க அப்பா ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
இதையெல்லாம் பக்கத்துல இருந்து பாத்துட்டே இருந்த வியானாவுக்கு கடுப்பாகி திவாகர் கிட்ட கோவமா பேசுறாங்க.
காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன், அவனுக்கு சொல்லிட்டே இருக்கேன். ஐயோ.
வியானா கிட்ட ரொமான்டிக் லுக் விட்டுறாருங்க இந்த ஆள். அத பார்த்த வியானாவுக்கு யாரா இந்த ஆள் இப்படி இருக்கானேன்னு செம்மையா காண்டாகுறாங்க.
ஏய் வியானா, என்ன வியானா, நீ ஒரு ஆள் தான் என்ன ரசிப்ப, நீயே போய் அடிச்ச.
ஆமா, இவரு அப்படியே குழந்தை, இவரை ரசிக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ நமக்கே காண்டாகுதுனுங்க.
உள்ள இருக்கவங்களாம் எப்படிதான் இருக்காங்களோ இந்த ஆளை வச்சுட்டு.
எப்படி இருக்கு காம்பினேஷன்?
திவாகரும் திவ்யாவும் ஒன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் பிரவீன் கிட்ட எங்க காம்போ எப்படி இருக்குன்னு கேக்குறாரு.
அதுக்கு வினோத் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
இங்க பாரு, உங்க கண்ணுல பூ விழுந்த மாதிரி இருக்கு.
பால்ல ஈ உந்த மாதிரி இருக்குது.
வினோத் சொன்ன அந்த கவுண்டருக்கு திவாகர் இப்படி ஒரு கவுண்டர் போடுவாருன்னு நான் நினைச்சே பாக்கலீங்க. உண்மையாவே டக்குன்னு சிரிச்சிட்டேன்.
ஏன் நீங்க மாடர்ன் ட்ரெஸ் போட மாட்டீங்க ஃபுல்லா?
இப்ப திவ்யா என்ன Dress போட்டா உங்களுக்கு என்ன வந்துச்சு? வாட்டர்மெலன். நீங்க எதுக்கு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த திவாகர் உள்ள வந்ததுல இருந்து உள்ள இருக்கிற கேர்ள்ஸ் கிட்ட ஒரு மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஒரு சாம்பிள் பாருங்க.
நான் தான் சொல்ல சொன்ன ஏன்?
நானே வாஷ் பண்ணிக்கிறேன். இல்ல, நானே வாஷ் பண்ணிக்கிறேன்.
திவ்யா காஃபி குடிச்சிட்டு கப்ப கையில வச்சிட்டு இருக்காங்க. அப்ப திவாகர் நான் உங்க கப்ப கழுவி தரேன்னு சொல்லி கப்ப கேக்குறாரு. ஆனா அதுக்கு திவ்யா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
நான் விசுவாசம் பண்ண போறேன்.
எனக்கு அது பிடிக்காது.
ஒரு கட்டத்துக்கு மேல அவரே அந்த கப்பை எடுத்துட்டு போறாரு. ஆனா திவ்யா பின்னாடியே போயிட்டு அதை வாங்கிக்கிறாங்க. அப்போ அங்க வினோத் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நின்னு இருக்காரு.
திவாகர் கிட்ட இருந்து திவ்யா கப்ப வாங்கிட்டு போனதை பார்த்து சிரிக்கிறாரு.
நண்பர்களே, இந்த திவாகர் கொஞ்சம் ஓவரா தான் போறாரோ? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
விடிய விடிய உட்காந்து இந்த வீடியோவை எடிட் பண்ணிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் மக்களே.